கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 11/9/2025 வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீர் என்னை காண்கிற தேவன். You are the God who sees me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காண்கிற தேவனை குறித்து ஒரு சில நிமிடங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து தியானித்து நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் முதல் முதலாக வேதத்தில் ஒரு பெண்மணி ஆண்டவருக்கு ஒரு பெயர் வைக்கிறாள். அவள் வேதனையோடு துக்கத்தோடு வனாந்திரத்தில் அலைந்து திரியும் பொழுது, அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். She gave this name to the Lord who spoke to her, "You are the God who sees me." For she said, "I have now seen the one who sees me." கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே ஆகாரை மாத்திரமல்ல, ஆகாரை கண்ட தேவன் உங்களையும் காண்கிறவராக இருக்கிறார். யோபு சொல்லும்பொழுது சொல்கிறார் 31:4, அவன் என் வழிகளை பார்த்து என் நடைகளெல்லாம் எண்ணுகிறார் அல்லவா. Does he not sees my ways and count my every step? 34ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். His eyes are on the ways of men. He sees the every step. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். For a man's ways are in full view of the Lord and he examines all his paths. நீதிமொழிகள் 15:3 கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. The eyes of the Lord are everywhere, keeping watch on the wicked and the good. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 நாளாகமம் 16:9 வாசித்து ஜெபிப்போம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி. The eyes of the Lord range throughout the earth to strengthen those whose hearts are fully committed to Him. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, எங்களுடைய சூழ்நிலைகளை காண்கிறவர், எங்களுடைய நிந்தனைகளை காண்கிறவர், எங்களுடைய அவமானங்களை காண்கிறவர், பழிச்சொற்களையும் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் கண்டு எங்கள் மேல் மனதுருகி ஆகாரை பார்க்கிற தேவன் எங்களை காண்கிறவராய் இருக்கிறபடினால் நன்றி அறிந்த உள்ளத்தோடு உம்மை துதித்து ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ். வாட்ஸ்அப் 9345353730.